ஸ்ரீலங்கால கொழம்பூர்ல இருந்து மட்டக்களப்புங்கிற ஒரு ஊருக்கு போகணும்னா இப்போ ஆறு மணி நேரம் ஆகுமாங்க. ஆனால் அந்த காலகட்டத்துல, அதாவது போர் நடந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்துல பதினோரு மணி நேரத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் எடுத்துக்குமாங்க அந்த பாதையில போறதுக்கு. இப்போ அந்த பாதையில நிறைய ஸ்ட்ரீட் லைட்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலா அது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த ரூட்டு ஃபுல்லாவே ஒரு மாதிரி அடர்ந்த காட்டு பகுதியாக தான் இருக்குமாங்க. இந்த காட்டு பகுதியில இப்போ கரண்ட்ல நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் வந்திருக்குதாங்க. அது போக லைட்ஸ்லாம் வச்சிருக்கிறாங்களாம். ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, அந்த போர் நடந்து நடந்துட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் அங்கிட்டலாம் எந்த ஸ்ட்ரீட் லைட்டோ எதுவுமே கிடையாதான். நம்ம வண்டியில இருக்கிற அந்த லைட் சோர்ஸ் மட்டும்தானாங்க. அதை வச்சு தான் அந்த பாதையில டிராவல் பண்ணுவாங்களாம். கொழம்பூர்ல இருந்து மட்டக்களப்பு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொழம்பூர்ல இருந்து குருநாகல்ங்கிற டவுனுக்கு வரணுமாங்க. இந்த குருநாகல் டவுனுக்கு வந்து அங்கிருந்து பஸ் ஏறி தான் மட்டக்களப்புங்கிற ஊருக்கு போகணுமாங்க. இப்போ அந்த போர் நடந்துட்டு இருக்க காலத்துல காலகட்டத்துல இவங்க ஊருக்கு வந்து பஸ்லாம் அந்த அளவுக்கு கிடையாதான். ஒரு வேலை விஷயமா குணசேகரன்கிறவரு வெளியே வந்திருக்கிறாரு, வெளியூர் வந்திருக்கிறாரு கொழம்பூருக்கு. இப்போ அவரோட ஊர் மட்டக்களப்புக்கு போறதுக்காக கொழம்பூர்ல இருந்து பஸ் ஏறி குருநாகல்ங்கிற இடத்துக்கு போறாருங்க. குருநாகல் ஹபரணாங்கிற ரெண்டு அடர்ந்த காடுகளை தாண்டி தான், இந்த ரெண்டு அடர்ந்த காட்டு பகுதியை தாண்டி தான் அந்த மட்டக்களப்புங்கிற ஊருக்கு பஸ் போகணுமா. ஒரே ஒரு பஸ் மட்டும்தான் வருமா, அதுலதான் எல்லாருமே டிராவல் பண்ணி போகணுமாங்க. அந்த டைம்ல கொழம்பூர்ல இருந்து இங்க குருநாகலுக்கு வந்துடுறாரு குலசேகரன். பஸ்லயும் ஏறிடுறாரு. இப்போ அந்த அடர்ந்த காட்டு பகுதின்னு சொன்னேன் இல்லையா, குருநாகல் காட்டு பகுதிக்குள்ள பஸ் என்ட்ரி ஆகுதுங்க. ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்குது இடமே. இந்த பஸ்ஸோட சவுண்டு மட்டும்தான் கேக்குது. இந்த பஸ்ஸோட வெளிச்சம் மட்டும்தான் நாங்க ரோட்ல, மற்றபடி எந்த ஒரு ஸ்ட்ரீட் லைட்டோ எந்த ஒரு கடையோ எதுவுமே கிடையாது. இப்போ அந்த பஸ்ல இடமே கிடையாதுங்கிறனால குணசேகரன் என்ன பண்றாருன்னா, டிரைவருக்கு ஆப்போசிட்லலாம் நம்ம ஊர்ல இடம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு பஸ்ல. முன்னாடியே டிரைவருக்கு அப்படியே ஆப்போசிட்ல முன்னாடி வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராரு காட்டு பகுதியை. அவருக்கு ஆல்ரெடி ஒரு மாதிரி பயமா தாங்க இருந்திருக்குது. என்னடா அது இவ்வளோ இருட்டா இருக்குது, யாருமே இல்லை, எப்படிதான் அந்த மனுஷன்லாம் பஸ் ஓட்டிட்டு வரானுங்கிற மாதிரி அவர் ஆச்சரியமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாருங்க. இந்த அடர்ந்த காட்டுல பஸ் மூவ் ஆகி போயிட்டு இருக்கும்போது நடு ரோட்ல ஒரு தாத்தா அந்த இருட்டுக்குள்ள கையை போடுறாராங்க பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லி. ஆனா டிரைவர் வந்து அவரை கண்டுக்க கூட இல்லை. இவருக்கு குணசேகரனுக்கு மனசுல என்ன தோணுதுன்னா, ஐயோ பாவம் வயசான மனுஷன் எதனா இங்க வந்து மாட்டிக்கிட்டாரா, ஏன்னா அந்த போர்க்காலத்துல யார் யார் எங்க போய் ஒளிஞ்சுப்பாங்கன்னு தெரியாது இல்லையா, இந்த மாதிரி எதனா ஒருத்தர் வழியில நின்று கையை காட்டிட்டு இருக்கிறாரு, இவர் பாட்டுக்கு நிப்பாட்டாம போயிட்டு இருக்காருன்னு சொல்லி இவரை முறைச்சிருக்கிறாரு பஸ் டிரைவரை. ஆனா பஸ் டிரைவர் கொஞ்சம் கூட கண்டுக்காம அவரோட வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணி பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாருங்க அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள. இவர் மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கும் போது கொஞ்சம் தூரம் பஸ் மூவ் ஆகுது. மறுபடியும் அதே தாத்தா அந்த ரோட்ல நின்று பஸ்ஸை நிறுத்துறதுக்கு ட்ரை பண்றாராங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு. இப்போ இவருக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குது குணசேகரனுக்கு. என்னடா அது இப்பதான் அந்த தாத்தாவை அங்க பார்த்தோம், அடுத்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல மறுபடியும் எப்படி அவரால் வர முடியும் வயசானவரால.
கண்ணை தொடச்சிட்டு பார்த்துருக்கிறாருங்க. தொடச்சிட்டு பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லையா. ஒருவேளை நம்மளோட இல்யூஷனா இருக்குமோ, இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு நமக்கு அந்த மாதிரிலாம் தோணி இருக்கு போல. ஆனால் அந்த பஸ் டிரைவர் குணசேகரனை பார்த்து என்ன சொல்றாருன்னா, என்ன சார் பயந்துட்டீங்களா? இங்க நிறைய அப்படிதான் நடக்கும், எதையும் பார்த்து கண்டுக்காதீங்க அப்படின்னு இருக்கிறாரு. என்ன சார் சொல்றீங்க? அப்ப நான் பார்த்தது வந்து உண்மையான ஒரு மனுஷனோட உருவம் கிடையாதா? ஆமா, மனுஷனோட உருவம் கிடையாது. கடந்த ஒரு ஒரு வாரமாவே எனக்கு இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். நான் பாட்டுக்கு நேரா ரோட்டை பார்த்து போயிட்டே இருப்பேன். ஏன் சார் உங்களுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்காதா? பஸ்ஸை நிப்பாட்டிட வேண்டியதானே, என்னன்னு பார்த்துருக்கலாம்ல. அதை எப்படிங்க நிப்பாட்ட முடியும்? என்ன நம்பி பஸ்ஸுக்குள்ள இவ்வளோ உயிர் இருக்குது, இவங்களை காப்பாற்றி கொண்டு போறதுல தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன், எதையுமே கண்டுக்க மாட்டேன், பேசாம வாங்க, இந்த காட்டுக்குள்ள இந்த மாதிரி ஏகப்பட்ட அமானுஷங்கள்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாருங்க. இப்பதான் குணசேகரனுக்கு ஒரு மாதிரி பதட்டம் அதிகமாக இருக்குதுங்க. காட்டை தாண்டுற வரைக்குமே வாயை திறக்கவே இல்லையா, அமைதியா கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டே வந்திருக்கிறாரு. அந்த காட்டு பகுதியை தாண்டி குருநாகல் டவுனுக்கு வந்துருச்சாங்க பஸ்ஸு. அங்க கொஞ்சம் பேரை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் இப்ப ஹபர்னான்னு சொன்னாங்க இல்லையா, ஹபர்னா அந்த காட்டு பகுதியை தாண்டி போகணும் மட்டக்களப்பைக்கு. அடுத்ததான் அந்த பஸ் போக போறது ஹபர்னா காட்டுக்குள்ள. இந்த ஹபர்னா காட்டை தாண்டினாதான் மட்டக்களப்புக்கு போக முடியும். ஹபர்னா காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது டிரைவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கண்ணு சொக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. அவர் அறியாமலே மயக்கம் போட்டு விழுகிற மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ குணசேகரன் பயந்து போய், சார் உங்களுக்கு ஒரு மாதிரி தூக்கமா இருந்ததுன்னா கொஞ்சம் சைடில் நிப்பாட்டுங்க, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு கூட போகலான்னு சொல்லும்போது அவருக்குமே அதான் கரெக்டாக பட்டிருக்கு. இது நாள் வரைக்கும் பஸ் அப்படி நிப்பாட்டினதே கிடையாதான் அந்த பஸ் டிரைவர். ஆனால் அன்னைக்கு அவரை அறியாமலே, அதாவது அவரை மீறி ஒரு தூக்கம் வரும் இல்லையா, நம்ம பைபாஸ்ல வந்துகிட்டு இருக்கும்போது நமக்கு தூக்கம் வந்துச்சுனாலே எதனா பெட்ரோல் பங்க்ல போட்டு படுத்து தூங்கிட்டு வண்டியை அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி தான் அவரும் யோசிச்சிருக்கிறாரு. ஒரு டீ கடை மாதிரி இருந்திருக்குதுங்க அந்த காட்டுக்குள்ள. இன்னும் அந்த காட்டை தாண்டி அவங்க வெளியே வரல. பாதி தூரம் வந்துட்டு இருக்கும்போதெல்லாம் இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வெளியே ஒரே ஒரு குண்டு பல்பு எரியுதாங்க. இந்த பழைய மஞ்சள் கலர் லைட்லாம் குண்டு பல்பு பார்த்துருப்பீங்க, கடைக்கு வெளியெல்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு லைட் எரியுது. ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை. யாருமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ள ஒரு கடை. அந்த கடையில ஒரு லைட் எரியுது, குண்டு பல்பு தான். இந்த வெளிச்சத்துல பஸ்ஸை நிப்பாட்டிட்டு பஸ்ல இருக்க லைட்டெல்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு தூங்குறாருங்க டிரைவர். பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறவங்களாம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நாலு பேர் சேர்ந்து வெளியே போய் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே தூக்கம் வந்திருக்குது. தன்னை அறியாமல் எல்லாருக்குமே ஒரு மாதிரி மயக்கமா வர ஆரம்பிச்சிருக்குதுங்க அந்த ஏரியால. எதனால அதை மயக்கம்னு சொல்றாங்கன்னா, தூக்கம் தான் வந்திருக்குது. இவ்வளவு நேரம் முழிச்சிருந்தவங்க இன்னொரு ஒரு மூணு மணி நேரம் முழிச்சிருந்தாங்கன்னா அவங்க ஊருக்கே போயிருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்களாங்க பஸ்ஸுல. ஒருத்தர் கூட முழிக்கல. அந்த டீ கடைக்கு வெளியே பெஞ்ச் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க மரக்கட்டையில. அதுல ஒரு நாலு பேர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. குணசேகரனும் அந்த டீ கடை பெஞ்சில தான் படுத்து தூங்கி இருக்கிறாருங்க வெளியே போயிட்டு. ஏன்னா ஆட்கள்லாம் இருக்கிற தைரியத்துல அவங்களோட சேர்ந்து போய் படுத்து தூங்கி இருக்கிறாரு. அவர் படுத்து தூங்கி அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காதாங்க. ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவோம் இல்லையா படுத்து, இந்த ரெண்டு நிமிஷத்துல இந்த மாதிரி ஏதோ ஒரு கை குழந்தை அழுகிற சத்தம் கேட்டிருக்குது.
குணசேகரனுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. டக்குன்னு எந்திரிச்சிருக்கிறாரு. எந்திரிச்சு சுத்தி முத்தி பாக்குறாரு. அந்த சத்தம் கேட்கல. பக்கத்துல இருக்கவங்களும் படுத்து தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. டிரைவரும் உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. பஸ்ல பஸ்ல இருக்கவங்களும் எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதிரி மயான அமைதி. நைட்டு கேட்கும் இல்லையா அந்த ஒரு மாதிரி கிரிக்கிள் சவுண்டு, அந்த சவுண்டு மட்டும் கேட்டுட்டு இருக்குங்க, பூச்சி சத்தம். குணசேகரனுக்கு வந்த தூக்கமும் போயிருச்சுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு காட்டை தாண்டி தான் வந்திருக்கிறாங்க. அந்த குருநாகல் காட்டு பகுதியிலேயே ஒரு தாத்தாவை பார்த்து ஆல்ரெடி அரண்டு போயிருக்கிறார். எப்படா வீட்டுக்கு போவோம், திருநீர் எடுத்து பூசிட்டு பேசாம படுத்துருவோங்கிற ஒரு நிலைமையில தான் அவர் இருந்திருக்கிறாரு. மறுபடியும் அவர் அறியாமலே தூக்கம் வர ஆரம்பிக்குது. படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. சரி ஓகே, பக்கத்துல தான் ஆளுங்க இருக்காங்களே, இவங்களை தாண்டி எதனா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மனசுல அவங்களோட தெய்வத்தை நினைச்சிட்டு படுத்திருக்கிறாருங்க. அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல மறுபடியும் குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. இந்த தடவை குழந்தை அழுகிற சத்தம் மட்டும் இல்லைங்க, குழந்தையோட அம்மா, அதாவது குழந்தையோட அம்மாவான்னு அவருக்கு தெரியாது, ஆனால் ஒரு பொண்ணோட அழுகுரல் கேக்குது, பயங்கரமா கேக்குது. அதோட அந்த அழுகிற சத்தமே ஒரு மாதிரி அமானுஷ்ய குரலா கேட்டிருக்குதுங்க. எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்குதான் இந்த காட்டுக்குள்ள. இந்த குகைக்குள்ள எல்லாம் போயிட்டு நம்ம கத்தணும்னா ஒரு மாதிரி எக்கோ அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி எக்கோ அடிச்சிருக்குதுங்க அந்த ஏரியால. இப்போ மறுபடியும் பதறி அடிச்சு எந்திரிக்கிறாரு குணசேகரன். இந்த தடவை அவர் மட்டும் எந்திரிக்கலங்க, அவர் கூட வெளியே படுத்திருந்தாங்க இல்லையா, அவங்க நாலு பேருமே எந்திரிக்கிறாங்க. இப்பதான் அவருக்கு ஒண்ணு புரிய வருது. இப்பதான் அவங்களுக்கு கேக்குது போல. ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது அவங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்கிறாங்க. அந்த தூக்கத்துல இருந்து வெளியே வர அளவுக்கு இப்ப சத்தம் கேட்டனாலதான் எந்திரிச்சிருக்கிறாங்க. அப்ப நமக்கு மட்டும் கேட்கலடா சாமி, நல்ல வேளை தப்புச்சோன்னு சொல்லிட்டு ஐயா உங்களுக்கும் கேட்டுச்சான்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே சொல்றாங்க ஏதோ ஒரு அமானுஷ்ய குரல் கேக்குது, இங்க இருக்க வேணாம், வாங்க உள்ள போலாம்னு சொல்லிட்டு பஸ்ல போய் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமா டிரைவரை எழுப்புறதுக்கு போராடி இருக்கிறாங்க. அவரை மட்டும் இல்லைங்க, பஸ்ல இருக்க யாருமே எந்திரிக்கவே இல்லையா. கத்தி கத்தி ஒரு மாதிரி தொண்டையே வலிக்குதான் இவங்களுக்கு. யாருக்குமே இவங்க கத்துறது கேட்கலையாங்க. ஒரு வழியா டிரைவரை எழுப்பி விட்டு அவரும் எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவருக்கும் அந்த குரல் கேட்டிருக்குது. யாரோ அழுகுற சத்தம் கேட்டு தண்ணி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி இருக்கிறாங்க. பதறி போய் கிளம்பி இருக்கிறாங்க. அடுத்து எந்த ஸ்டாப்லயுமே அவர் நிப்பாட்டலையாங்க. அதாவது உங்க உள்ளுக்குள்ள ஸ்டாப்பே கிடையாது. தூக்கம் வந்தாலுமே கண்ணை ஒரு மாதிரி கலக்கிக்கிட்டு தண்ணியை மூஞ்சில அடிச்சுக்கிட்டு அந்த காட்டை விட்டு அவங்க வெளியே வர்றதுக்குள்ள அவங்க பட்ட பாடு பெரும்பாடாங்க. மட்டக்களப்புக்கு போனதுக்கு அப்புறமா அந்த பஸ்ல இருந்த நிறைய பேருக்கு இந்த ரெண்டாவது காட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுங்கிறதே தெரியலையாங்க. மறந்துட்டாங்களாம். ஏன்னா இவர் குணசேகரனா இருக்கட்டும், அந்த டிரைவரா இருக்கட்டும், வெளியே படுத்திருந்தாங்க இல்லையா அந்த பெஞ்சில், இந்த அஞ்சு பேருக்கு மட்டும்தான் அங்க நடந்தது ஞாபகத்துல இருக்கு. சகஜமா இறங்கி அவங்க பாட்டுக்கு போறாங்களாங்க, எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டவே இல்லையா. இந்த கதையை எனக்கு இன்ஸ்டாகிராம்ல அனுப்பின பொண்ணோட பேரு பிரீத்திங்க. அந்த பொண்ணோட அப்பா பேரு தான் குணசேகரன். அவருக்கு ஸ்ரீலங்கால நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் அந்த பொண்ணுகிட்ட அவங்க அப்பா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த பொண்ணு இப்ப என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, அங்க ஏகப்பட்ட பேரு இறந்துருக்கிறாங்களாம் அந்த காட்டு பகுதியில. அந்த போர்ல இறந்தவங்களோட ஆத்மா தான் அங்க சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் அங்க நம்பப்படுதான். கீழே கமெண்ட்ல சொல்லுங்க இந்த ரெண்டு காட்டு பகுதியை பத்தி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மெயின் ஸ்டோரி ஸ்ரீலங்காவில் நடந்தது தாங்க. பொதுவாக இந்த மாதிரியான அமானுஷ்யங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு சொல்யூஷனுக்காக எங்கே போவாங்க? ஒரு மாந்திரிகவாதி கிட்ட போவாங்க, இல்லை அந்த ஒரு ஜாதகக்காரர்கிட்டயோ அந்த சம்மந்தப்பட்ட ஒருத்தர்கிட்ட தான் போவாங்க இல்லையா? ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி, அதாவது இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி நடந்ததே ஒரு மாந்திரிகவாதி அவங்களோட பொண்ணுக்கு தாங்க. ரொம்பவே த்ரில்லிங்கான ஒரு ஸ்டோரி. இதுவுமே ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு ஸ்டோரி தான். எனக்கு இந்த ஸ்டோரி இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணு தான் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஷோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ வரைக்குமே. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களோட வியூஸ் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸ் அண்ணாச்சி சொன்னார். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டு பாருங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி நடந்த இடம் ஸ்ரீலங்காங்க. ஸ்ரீலங்கால இருந்து மதிங்கிற பொண்ணு தான் எனக்கு இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணாங்க இன்ஸ்டாகிராமில். அவங்க ஒரு ஐடி ஊழியராங்க, அதாவது ஐடி எம்ப்ளாயாக இருக்கிறாங்க. ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்திருக்கிறாங்க. மதியும் ஜமுனாவும் ரொம்ப திக் ஃப்ரெண்டாங்க. இந்த பாய்ஸ்லாம் எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்களோ, எதையுமே மறைக்காமல் ஓப்பனாக பேசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் மதிக்கும் யமுனாவுக்கும். இவங்க ரெண்டு பேருமே இப்போ கரண்ட்ல ஃப்ரெண்டாக இல்லையாங்க, அதாவது பேசிக்கிறது இல்லையா. இருந்தாலும் அவங்க தான் மதிக்கு யமுனா தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, யமுனாக்கு மதி தான் பெஸ்ட் ஃப்ரெண்டாங்க. இப்பேற்பட்ட ஒரு பாண்டிங் உடஞ்சதுக்கு காரணமும் அவங்களுக்கு நடந்த ஒரு அமானுஷ்யம் தான் சொல்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, எப்பயுமே மதியோட வீட்டில இருந்து சாப்பாடு கொடுத்து விடுவாங்களாங்க அவங்களோட அம்மா. யமுனாவுமே மதியோட வீட்டுல இருந்து வர அந்த சாப்பாடை தான் சாப்பிடுவாங்களாம். ஏன்னா யமுனா வீட்டுல இருந்து சாப்பாடுலாம் கொண்டு வர மாட்டாங்களாம். அவங்களோட அப்பா அம்மாலாம் கொஞ்சம் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறனால அவங்க வெளியே தான் தங்கி இருக்கிறாங்க. இந்த தருணத்துல மதியோட அம்மா யமுனாவுக்கும் சேர்த்து சாப்பாடு வச்சு விடுவாங்களாம். மதியும் யமுனாவும் ஜாலியா தாங்க அவங்களோட லைஃப்பை வாழ்ந்துகிட்டு வந்திருக்கிறாங்க, ஐடி லைஃப்பை. இந்த டைம்ல மதியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் சாப்பாடு கொடுத்து விடாம விட்டுறாங்க. அம்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ வெளியே சாப்பிட்டுக்க, காசு வேணா எடுத்துக்கமா. ஏன்னா மதி வந்து எவ்வளவு சம்பாரிச்சாலும் அவங்க அம்மா கையில கொடுத்து தான் அவங்களுக்கு தேவையான காசை வாங்கிப்பாங்களாம். அவ்வளவு நல்ல பொண்ணா இருந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான் மதி. அப்படிதான் அவங்களோட அம்மா ஒரு நாள் வெளியே சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. மதியம் ஒரு பன்னெண்டு நாற்பது இருக்குமாங்க.
இந்த டைம்ல மதியும் யமுனாவும் வெளியே சாப்பிட போறாங்க. எப்பவுமே அவங்க ஆபீஸ்க்கு வெளியே ஒரு ஷாப் இருக்குமாங்க, ஃபுட் ஷாப். அங்க போய் பார்த்தா எல்லாமே காலி ஆயிடுச்சாம் அன்னைக்குன்னு பார்த்து. எப்பவுமே காலியாகாதான், ரெண்டு மணி வரைக்குமே அவைலபிளா தான் இருக்குமா. அன்னைக்கு இவங்க நேரமா என்னன்னு தெரியல, சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடுச்சுன்றாங்க. அங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் போனா இவங்களுக்கு சாப்பாடு கடை நிறைய இருக்குமாங்க. சரி அங்க போய் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி யமுனா சொல்றாங்க. இவங்க நடந்து போற பாதையில ஒரு சிமெண்ட்ரி இருக்குமாங்க. இந்த சிமெண்ட்ரியை பார்த்தா அங்க இருக்கிற யாருக்குமே பயம் கிடையாதான். ஏன்னா அது மெயின் ரோட்லயே இருக்குமா. மெயின் ரோட்டுக்கு மேலேயே இருக்கிறனால அந்த அளவுக்கு பயம் இருக்காதான். ஏன்னா ஆள் நடமாட்டம் அப்பப்ப இருந்துகிட்டே இருக்குமா. ஆனால் மதிக்கு லைட்டா ஒரு பயம் இருக்குமாங்க எப்பவுமே. மதியோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா இவங்கெல்லாம் அந்த மாந்திரிகம்லாம் செய்வாங்களாங்க. பேயெல்லாம் ஓட்டுறது, பேயை அடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வம்சாவளியில வந்தவங்க தான் மதி. இப்போ அவங்க வீட்டுல யாருமே அந்த தொழிலை செய்யல. இருந்தாலும் அவங்க பிளட்லயே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அவங்களால இந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் உணர முடியுமா? இப்போ நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன்னா இங்க எத்தனை ஆத்மா சுத்திட்டு இருக்குங்கிறத முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியுமாங்க. அதாவது உணர முடியுமா அவங்களால? அந்த மாதிரி ஒரு சென்ஸ் மதிக்கு இருக்கிறதுனால அந்த சிமெண்ட்ரி சைடு போகும்போதெல்லாம் அவங்களால உணர முடியுமாங்க. அங்க நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் வெளியே சுத்திட்டு இருக்கிறதெல்லாம். அந்த சிமெண்ட்ரிக்கு உள்ள இருக்குதோ இல்லையோ வெளியே நிறைய சுத்திட்டு இருக்கிறத அவங்களால உணர முடியுமா? இப்போ அதை தாண்டி தான் கடைக்கு போறாங்க. முக்குல ஒரு கடை இருக்குமா அந்த ஏரியா முக்குல. இவங்களுக்கு பிடிச்ச கடையில சிக்கன் ரைஸை வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது இவங்க அம்மா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க மதிக்கு. எப்பவுமே வெளியே நீ சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிட்றனா அது வீட்டில் வச்சு சாப்பிட்டாலும் சரி, ஆஃபீஸில் வச்சு சாப்பிட்டாலும் சரி, கொஞ்சம் சாப்பாடை எடுத்து ரோட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் சாப்பிடுன்னு சொல்லுவாங்களாம். அது ஏன் சொன்னாங்கங்கிறது அவங்களுக்கும் தெரியலை, எனக்கும் தெரியலை. யமுனா தான் கொஞ்சம் சிக்கன் ரைஸை எடுத்து இவங்களோட சார்பில் வெளியே போய் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. எங்க அவங்களோட ஆஃபீஸ்க்கு வெளியே. ஆஃபீஸில் உட்காந்து தான் ரெண்டு பேருமே சிக்கன் ரைஸை சாப்பிட்ருக்குறாங்க. சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வேலை போயிருக்குதுங்க. எந்த ஒரு அமானுஷ்யமோ எதுவுமே நடக்கலை. எந்த ஒரு நெகட்டிவ் சோர்ஸையும் அவங்க பார்க்கல. ஆனால் அன்னைக்கு நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்குமாங்க. மதி அவங்களோட பெட்ரூம்ல படுத்து விஜே சித்து பிளாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க யூடியூப்ல. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீல் வருதுங்க. ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியா இருக்குது, ஒரு மாதிரி நெகட்டிவா இருக்குது. அவங்கள சுத்திலுமே யாரோ ஒருத்தவங்க இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வருதுங்க. இவங்களுக்கு சரியா படலை, எப்பவுமே வராத உணர்வு இப்போ எதுக்கு வரணும், அதுவும் ஜாலியா ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஏன் வரணும்னு சொல்லிட்டு ஃபோனை லாக் பண்ணிட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவுதான் கவுந்து படுத்தாலும் மதிக்கு தூக்கம் வரல. யாரோ ஒருத்தர் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குதுங்க. எப்படியாவது தூங்கிடணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. போர்வையெல்லாம் எடுத்து ஃபுல்லா முகத்தை மூடிட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணாலும் தூக்கம் வரலங்க. இப்போ அவங்களோட ரூம்குள்ள ஒரு பேட் ஸ்மெல் வருதாங்க. இந்த சுடுகாட்டுல பொணங்களெல்லாம் எரிச்சாங்கனாலோ இல்லை நம்ம படங்களெல்லாம் பார்க்குற மாதிரி ரொம்ப நாளா புதைச்சி வச்ச ஒரு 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 பாடியை வெளியே தோண்டி எடுத்தாங்கன்னா கர்ச்சிஃப் வச்சு மூடுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு குடலை புரட்டுற அளவுக்கு ஸ்மெல் வந்திருக்குது அவங்களோட ரூம்ல. மதியோட ரூம்ல தான் மதி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரூம்குள்ள இருக்கிற ஃபீலே அவங்களுக்கு வரல, வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்குது. இது போக கண்ணை மூடி படுத்தாலே ஏதோ ஒரு உருவம் இவங்க மேல ஏறுறது லிட்ரலி தெரியுதாங்க. அதனாலயே தூக்கம் வராம போன் எடுத்து பார்த்துருக்குறாங்க. டைம் பதினொன்னே முக்கால். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா போராடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க தூக்கம் வராம. ரொம்ப நேரமா பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காங்க, அவங்களால முடியலங்க. ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஸ்வெட் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருக்குது. ஏசி போட்டு தான் வச்சிருக்கிறாங்க. என்னடா இதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு லைட் ஆன் பண்ணி பார்த்தா ரூம்குள்ளேயும் யாருமே கிடையாது. இப்படியே போனா வேலைக்கு ஆகாது, காலையில ஜாப்புக்கு வேற போகணும்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு வேகமா ஓடி வந்து படுத்து தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிருக்கிறாங்க. இந்த டைம்ல ஒரு சத்தம் கேட்டிருக்குதுங்க. கட்டிலுக்கு அடியில இருந்து இப்ப யாராச்சும் ஒருத்தவங்க எந்திரிச்சு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட வீட்டுல ஒரு உடன் காட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க அதுல படுத்துக்கிட்டு தான் அந்த ஸ்டோரியை பாப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அடியில இருந்து யாருன்னா ஒருத்தவங்க எந்திரிச்சுறாங்கன்னா டக்கு டக்குன்னு அவங்களோட தலை முட்டும். அந்த சத்தம் ஒரு மாதிரி நம்ம கேட்கும் இல்லையா, ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்கு ரூமே. இந்த நேரத்துல யாரோ ஒருத்தவங்க முட்டுனாங்கன்னா சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி கேட்டிருக்குதுங்க இவங்க கட்டிலுக்கு அடியில. இப்போ இவங்களுக்கு ஒரு மாதிரி பதற ஆரம்பிச்சிருக்குது. எந்திரிச்சு உட்கார்ந்து இந்த போர்வையை எடுத்து முகத்துல ஃபுல்லா மூடிட்டு லைட்டா கண்ணை மட்டும் ஓபன் பண்ணி பார்த்தா இவங்க ரூமுக்கு வெளியே லைட்டு போட்டு வச்சிருப்பாங்களா அவங்க அம்மா. அந்த லைட்டு வெளிச்சத்துல உள்ள கொஞ்சம் அடிக்குமா, அந்த வெளிச்சத்துல இவங்க கட்டிலுக்கு அடியில இருந்து லிட்ரலி ஒரு உருவம் எந்திரிச்சு வருதாங்க. எந்திரிச்சு வர்றது மட்டும் இல்லாம பறக்க ஆரம்பிச்சிருக்குது. நல்லா பாத்துருக்காங்க. அவங்க அவங்க அனுப்புன மெசேஜே நான் போட்டிருப்பேன். ஏதோ ஒரு கருப்பு போர்வையை ஒரு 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 மனுஷன் மேல பொத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உருவமாங்க. அது பறக்குதான். இப்ப மதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாங்க. பயங்கரமா கத்தி இருக்கிறாங்க. அவங்க அம்மா பேரை சொல்லி கத்திட்டு லைட் ஆன் பண்ணிருக்கிறாங்க. லைட் ஆன் பண்ணா அது அப்படியே டிசப்பியர் ஆயிருச்சாங்க. எப்பவுமே இவங்களோட பெட்ரூம் டோரை லாக் பண்ண மாட்டாங்க. சோ இவங்க அம்மா ஓபன் பண்ணிட்டு என்னாச்சுமான்னு சொல்லி கேட்கும்போது அழுதுகிட்டே நடந்ததை சொல்லியிருக்கிறாங்க. அம்மா நான் படுத்திருந்தேன், இந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சு, திடீர்னு பார்த்தா ஒரு உருவம் வந்துச்சுமா, இப்பதான் மறைஞ்சிச்சுன்னு சொல்லும் போது அவங்க அம்மாவும் நம்புறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் சின்ன வயசுல ஏகப்பட்டது நடந்திருக்குதாங்க. அதனால அவங்க அம்மாவுக்கு தெரியும் இவங்க சொன்னா அது கரெக்டா இருக்கும். இப்ப அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அம்மா நீ ரூம்ல படுக்க வேணாம், நீ அங்க வந்து படுத்துக்கோ, என்னோட என் கூட வந்து படுத்துக்கோ, ஹால்ல ஒன்னும் ஆகாது பாத்துக்கலாம் வான்னு சொல்லிட்டு விபூதி எல்லாம் பூசி விட்டு ஹால்ல போய் படுக்க வச்சிருக்கிறாங்க. இப்போ ஹால்ல போய் படுத்ததுக்கு அப்புறமாவும் அவங்க அம்மா தூங்கிட்டாங்க. ஆனால் மதிக்கு தூக்கம் வரவே இல்லை. அவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க நின்னுக்கிட்டு அவங்க பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரியே இருந்திருக்குதுங்க. இவங்களும் அவங்களோட ரூமை எட்டி பார்த்துருக்குறாங்க. ஹாலில் படுத்துக்கிட்டே ரூமை எட்டி பார்த்துருக்குறாங்க. இன்னைக்கு தப்பிச்சிட்ட போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. ஒரு வாய்ஸ் கேக்குதான். இருந்தாலும் அவங்க அம்மா பக்கத்துல இருக்கிற தைரியத்துல அவங்கள கட்டி பிடிச்சுக்கிட்டு டைம் பார்த்துருக்குறாங்க. வால் கிளாக்ல டைம் பார்க்கும்போது நைட்டு ஒன்றரை மணி. அன்னைக்கு நைட்டு மதி தூங்குறதுக்கு பட்ட பாடு இருக்கே, எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாதான். அந்த அளவுக்கு நரக வேதனையா இருந்திருக்குது. அடுத்த நாள் காலையில ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா அவங்க ஃப்ரெண்டு யமுனா கிட்ட நைட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அனுமன் சாலிசா போடு, அனுமன் சாலிசா வந்து ப்ளே பண்ணி வச்சேன்னா ரூம்ல வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியும் வராது. ஒருவேளை உனக்கு ஃபீல் ஆச்சுன்னா கூட நீ டக்குன்னு அந்த மாதிரி போடுன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இவங்களும் அவங்க சொன்னாங்களேங்கிறதுக்காக அடுத்த நாள் நைட்டு இவங்க ரூம்ல தான் வந்து படுத்திருக்கிறாங்க. இவங்க அம்மாவுக்கு என்ன டவுட்னா, இவங்க சொந்தக்காரங்கள்ல நிறைய பேருக்கு இவங்களோட வளர்ச்சி பிடிக்காம நிறைய கரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்களாங்க. ஸோ அவங்கள யாராச்சும் ஒருத்தவங்க இவங்களுக்கு எதனா சூனியம் பில்லி அந்த மாதிரி எதனா வச்சிருப்பாங்களா, ஏவல்லாம் ஏவி விட்டுருப்பாங்களோ, எதனால இது நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. அதுக்குண்டான வேலையும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு மதியம் என்ன பண்றாங்கன்னா, யமுனா சொன்ன மாதிரியே அனுமன் சாலிசாவை போட்டு விட்டுருக்காங்க. அந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறமா முந்தின நாள் நைட்டு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தான் அன்னைக்கு நைட்டும் நடந்திருக்குது. இவங்க அனுமன் சாலிசாவை போட்டதுக்கு அப்புறமா அந்த உணர்வு போயிருச்சாங்க. ஆனால் மதியோட காதுல யாரோ ஒருத்தர் ஒரு அமானுஷ்ய குரல்ல போனை ஆஃப் பண்ணுடி, ஆஃப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களாங்க. இவங்களுக்கு நல்லாவே கேக்குதான். மறுபடியும் பயந்துகிட்டு அவங்க அம்மா கூட போய் ஹால்லேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க மதி. இப்போ இவங்க அம்மாவுக்கு சரியா படலை, இது என்ன தொடர்ச்சியா இதே நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குமாங்க, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாம். ஸோ அந்த கோயிலில் போயிட்டு பூசாரி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் ரொம்ப தூக்கமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொல்லும்போது மூணு கயிறு அம்மனோட பாதத்துல வச்சு மூணு கடவுளை மனசுல வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு கயிறையும் கட்டி விடுறாங்க. ஒவ்வொரு கயிறுலையும் ஒவ்வொரு சாமியை நினைச்சு நிறுத்துவாங்களாம். அது அவங்களே மெசேஜில் போட்டிருக்காங்க. அது மேபி உங்கள நிறைய பேர் அந்த மாதிரி கயிறு கட்டியிருக்கலாம். கயிறை கட்டி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எந்த ஒரு அமானுஷமே நடக்கலைங்க. இவங்களால ஃபீல் பண்ணவே முடியலை. வீட்டில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆத்மா இருக்கிறத இவங்களால ஃபீல் பண்ணவே முடியல. இவங்க ரூம்ல நல்லா நிம்மதியா படுத்து தூங்கி இருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நிம்மதியா படுத்து தூங்கி இருக்கிறாங்க அந்த பொண்ணு. கயிறு கட்டிட்டு வந்த அடுத்த நாள் நைட்டு மதி படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களால ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியுதுங்க. ஆனா பக்கத்துல அது நிக்கிற மாதிரி தெரியல, எங்கேயோ இருந்து அவங்கள ஃபாலோ பண்ற மாதிரி அவங்க கனவுல காட்டுச்சா இல்ல அது ரியலாவே அவங்களுக்கு தோணுச்சான்னு தெரியல. டக்குன்னு எந்திரிச்சு பார்த்துருக்குறாங்க அவங்களோட ரூம்ல. எந்திரிச்சு பார்த்தா ரூம் வாசல்ல ஒரு பையன் நிக்கிறானாங்க. புகை மாதிரி கிரே கலர்ல ஒரு பையன் நிக்கிறானா. அது ஆம்பளை பையன் தான், பார்த்தாலே தெரியுது. அந்த பையன் மதியவே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த பொண்ணை அந்த பையனால தொட முடியல ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே. ஏன்னா அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அம்மா சைட்ல எல்லாருமே இந்த மாந்திரிகவாதி அந்த மாதிரியான ஒரு இதுல இருந்து வந்தவங்கிறனால இவங்களோட பிளட்லயே சில விஷயங்கள்லாம் இருக்கிறனால அந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் இவங்களாம் நெருங்காதான், தொடுறது தொட முடியாதான். அதனால வெளியவே நின்று முறைச்சு பார்த்துட்டு இருந்திருக்கிறான். திடீர்னு டிசப்பியர் ஆயிருக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி இந்த படத்துல எல்லாம் பாக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மறைஞ்சு காத்துல பறந்து போயிருக்குதாங்க அந்த உருவம். இதை பார்த்ததுக்கு அப்புறமா மதி அவங்களுக்கு தூக்கமே கிடையாது. அவங்க அம்மாவை பாக்குறாங்க, அவங்க அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இவங்களும் அசந்து அப்படியே தூங்கிடுறாங்க. இவங்களை அறியாமலே படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்ச உடனேயுமே மதி அவங்க அம்மா கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு பையனோட ஆத்மாமா வந்துச்சுமா, என் முன்னாடி அப்படியே மெதுவா மறைஞ்சு போச்சுமான்னு சொல்லும் போது அதே கோவிலுக்கு அவங்க அம்மா கூட்டு போறாங்க. அந்த சாமியாருக்கு அருள் வந்து அவர் சொல்றாருங்க, இந்த வீட்டுல அதாவது இவங்க நடந்தது எதையுமே அவர்கிட்ட சொல்லலை, மறுபடியும் அதோட ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இவரே சொல்றாராம், அந்த சாமியாரே சொல்றாராம் எல்லாத்தையுமே. அது வந்து ஒரு ஆணோட ஆத்மா, அவன் வந்து நிறைவேறாத ஒரு ஆசையோட இறந்து போன ஒரு யங்ஸ்டர் அந்த பையன். அவன் வந்து இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அவங்க பொண்ணை வந்து கொன்றுப்பான். அதாவது அவன் அவன் வேற மாதிரியான ஒரு மோட்டிவ்காண்டி வந்திருக்கிறாங்க. அந்த ஆத்மா அந்த சிமெண்ட்ரியில இருந்து தான் வந்திருக்குதாங்க. இவங்க அந்த சிக்கன் ரைஸ் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அதை சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கிறான் அந்த பையன். அந்த சாப்பாட்டுக்காக வந்த பையனோட ஆத்மா இவங்களை பின்தொடர்ந்தது மட்டும் இல்லாம வேற ஒரு விஷயத்துக்காக இவங்களை பின்தொடர்ந்துருக்குது. எப்படியோ தப்பி தவறி அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அடுத்த கொஞ்ச நாளைக்கு மதிக்கு ஒரு மாதிரி நெகட்டிவாவே இருந்திருக்குதுங்க. யாரோ ஒருத்தர் இன்னுமே அவங்க கூட இருந்து அவங்கள ஃபாலோ பண்ற மாதிரியும் அவங்கள பாக்குற மாதிரியுமே ஃபீல் ஆயிட்டு இருந்திருக்குது. இப்போதான் அவங்களோட அம்மா கௌரி காப்புன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க கழுத்துல மாட்டி விடுறாங்க. இது அவங்களோட சாமி பத்திரகாளி அம்மன் சொல்லுவாங்கல்ல, பத்திரகாளி அம்மன் கோயில்ல வேண்டிக்கிட்டு இருபத்தோரு நாளைக்கு லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி காப்பு கட்டுவாங்களாம். கௌரி காப்புன்னு சொல்லுவாங்களாம். அந்த அம்மன் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனா. அந்த கோயிலுமே ஸ்ரீலங்கால ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயிலாங்க. ஸோ அந்த கௌரி காப்பை எடுத்து இவங்களோட கழுத்துல போட்டதுக்கு அப்புறமா தான் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்திருக்கிறாங்க. இதுல சைடு எஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, யமுனா யமுனாக்கும் இவங்களுக்கும் மதிக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குமா. இந்த அமானுஷ்யத்தால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்குள்ள தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அதுக்கு மூல காரணமே மதியா தான் இருப்பாங்களாம். எதனா ஒரு விஷயத்துக்கு தப்பா பேசுறது, எதனா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறேன், திடீர்னு அவங்களா வந்து சேர்ந்து பேச ஆரம்பிச்சிருவாங்களாம் ரெண்டு பேருமே. இந்த அமானுஷ்யத்தெல்லாம் தாண்டி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்குதுங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருமே ஒரு பெரிய சண்டையில பிரிஞ்சிடுறாங்க. அது என்னங்கிறத அவங்க என்கிட்ட சொல்லலை. இதுல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, மதி கிட்ட இருந்து அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட அந்த ஆத்மா ஜம்ப் ஆயிடுச்சாங்க. அதாவது அதுதான் அங்க ஜம்ப் ஆச்சா இல்லை வேற எதனாவான்னு தெரியல. இங்கேருந்து என்னை விட்டுட்டு என்னோட ஃப்ரெண்டை பிடிச்சிக்கிச்சுனான்னு சொல்லிட்டு மொட்டையா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. யமுனா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நான் சொல்றேன் அந்த கதையை, அப்புறமா நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஸோ இவங்களோட பேர் மதி, யமுனா கிடையாது. இது நானே வச்ச புனை பெயர்கள் தான். ஆனால் இந்த கதை நடந்தது ஸ்ரீலங்கால. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஸ்மால் ஸ்டோரி தான், இருந்தாலும் நம்மளால முடியலைங்க. நான் ரெகுலராக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறனால டியூரேஷன் முன்ன பின்ன இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா ரெகுலராக வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி நாங்கள் இது பண்ணுறதுக்குள்ளே அஞ்சலி பிரபாகரன்லேயுமே ரெகுலராக இப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போட்டுட்ருக்கோம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க கோஸ்டீஸ். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் இதே மாதிரி எதனா அமானுஷங்கள் நடந்திருக்குது, அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஐ பிரபாகரன் அஃபிஷியல் மிஸ்டர் பிரபாகரன்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். அண்ட் ரெண்டு பேஜையுமே, அதாவது ரெண்டு இன்ஸ்டாகிராம் ஐடியுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. உங்களை மாதிரியே நானும் அவங்களோட மெசேஜுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. நான் அதை பார்ட் டூவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும், அதாவது நாளைக்கு மீட் பண்ணுற வரைக்கும் பாய். என்னடா உள்ளே வந்துட்ட, வெளியே இருந்தாடா பாய் சொல்லுவேன்.
என்னாச்சியா? சயின்ஸ் மாஸ்டரா நீ? வா மேலே வா அப்படின்னா மெதுவா. என்னையா நீ? அர்ஜுனையா போட்டிருக்கிற அந்த காஸ்டியூம் நல்லா இருக்குதா மக்களே? சூப்பராக இருக்குல்ல? டெக்ஸ்டர் இது வந்து அவங்க அம்மா வாங்கி கொடுத்தது.
பேனா இங்கே பேமாக்குமா?
பெயினா உனக்கு பயமாக இருக்குமா?
அம்மா
சும்மா சொல்லாத எதையாச்சும்.
அட பாவீங்களா?
டேய் உண்மையாகவே தான்டா உனக்கு பயம் பயமாக இருக்கா என்ன? பெயினா உனக்கு பயமா?
நீ அடங்கு, நான் டபுள் கிச்சன் சாப்பிட்டு உட்கார.
நான் நான் இறங்கணுமா? ஒரு டெவில்ஸ் கிச்சன் சேர்ல உட்காருவாராம். இல்லை வா போகலாம் வா. இன்னைக்கு ரொம்ப சின்ன ஸ்டோரி தான் சரியா?
நானும் எடுக்கணும், நானும் எடுக்கணும்.
அப்பா முடிச்சிட்டேன். ஆ ஆ சரி சொல்லு, நீயே சொல்லு.
நான்
நீ அப்பா மேலே உட்காந்தாதான் ஏன் கொஞ்சமாச்சும் மேலே தெரிவ. இதில் உட்காந்தா நான் அடியில் போயிடுவேன், தலை மட்டும் தான் தெரியும். என்ன இந்த க்யூட்னஸ் காட்டுறதெல்லாம் இங்கே பாரு அர்ஜுன். பேசு, எதனா பேசு, பேசியா?
வா போடா,
வா போலாமா?
வா போடா, பா
சரி போ போ, வரேன் போ. பாய் பாய்.
பாப்பா. ஏய் பாப்பா, பாஸ் பண்ணுங்க.
மிஸ்டர் பிரபாகரனுக்கு பண்ணாதீங்க, எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கிறான்ப்பா. எதுக்குடா உனக்கு இன்பாக்ஸ் பண்ணணும்? உனக்கு புரியுமா?
ப்ளீஸ் இன்பாக்ஸ் பண்ணணும்.
இன்பாக்ஸ் பண்ணணுமா?
ப்ளீஸ் அப்பா, ப்ளீஸ் அப்பா.
நீ இன்பாக்ஸ் பண்ணல, என்னை வச்சு டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்க போ. சரி முடிச்சிட்டேன், இரு வரேன், வா போலாம்.
I love you, Monica. I love you, Monica. Minima Monica, Minima Monica. Tiki tiki ma, tum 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 back, tum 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 back, tum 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 back, tum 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 mango barama. Tum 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 back, tum tum tum.
ஜும் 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 ஜும்பாக்கா இறங்குடா முதல்ல கீழே வா, இங்க வா. இரு இரு, சின்ன ஸ்டோரி தான் இன்னைக்கு அப்பா எடுத்துட்டு அப்புறமா உன்னைய கூப்பிட்றேன் சரியா? போறியா? கீழே இறங்கியா?
முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு இறங்கு நீ.
வா போலாம்.
வா போலாமா? டேய் இப்போதான்டா வரேன் அப்பா, கதையை இப்போதான்டா ஆரம்பிக்க போகிறேன். ஸ்டோரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலாம் இப்போ வந்துடுறாங்க.